கோவையில் நடைபெற்ற 155வது பிரெயினோபிரெயின் திறனாய்வு மண்டல போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். உலகம் முழுவதும் சுமார் 45 நாடுகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட மையங்களுடன் பிரெயினோபிரெயின் கிட்ஸ் அகாடமி குழந்தைகளின் திறன் வளர்ப்பில் முன்னணி வகிக்கிறது. இந்தியாவின் முக்கிய நகரங்களில் செயல்பட்டு வரும் இந்த மையம் குழந்தைகளின் அறிவுசார் திறன்களை வளர்க்கும் விதமாக திறமைகளின் திருவிழா என்னும் போட்டி நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குளோபல் அரங்கில் 155வது பிரெயினோபிரெயின் மண்டல திறமைகளின் திருவிழா என்னும் அபாகஸ் போட்டி நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சுமார் 1500க்கும் மேற்பட்ட இளம் போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். காலை முதல் நடைபெற்ற அமர்வில் 5 முதல் 14 வயதுக்குட்பட்ட போட்டியாளர்கள் 3 நிமிடங்கள் கொண்ட போட்டியில் தனது மனக்கணக்கு திறமைகளை வெளிப்படுத்தினர். இது வேகம், துல்லியம் மற்றும் கவனிப்பு ஆகியவற்றின் தன்மைகளை அடக்கியது.
என் பேர் ஹரிஹரன். நான் மேட்டூர்ல இருந்து வரேன். எனக்கு ஃபஸ்ட் லெவலில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது பிரெயினோபிரெயின். நான் போக போக இது ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதுவும் இல்லாமல் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. நான் ஸ்கூலில் மேத்ஸ் சம்ஸ் எல்லாம் ரொம்ப சீக்கிரமாக போடுறேன். ஆனால் எல்லாரும் என்னோடைய பின்னாடி ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் எனக்கு அப்புறம் தான் போடுறாங்க. நான் அதனாலேயே நான் மேத்ஸ் எக்ஸாம் ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக முடிச்சிடுறேன். அதுவும் இல்லாமல் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணதுனால இப்போ வந்து ஒரு 15-16 சம்ஸ் போட்டிருக்கேன். எனக்கு என்ன வரப்போகுதுன்னு தெரியல, ஆனால் எனக்கு ஜாலியாக இருக்குது. ஃப்யூச்சரில் வந்து ரோபோட்டிக்கல் சயின்டிஸ்ட் ஆகலான்ட்டு இருக்கேன். மேத்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக முடிச்சிடுறேன். அதாவது ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே மேத்ஸ் எக்ஸாமையே நான் முடிச்சிடுறேன்.
From Thiruvottiyur Ajax, and we have came from Chennai to Coimbatore for this competition. இதுக்கு முன்னாடி before coming to Brainobrain, I was like, I'm not a bright kid and all. I used to do maths very low and I used to get low marks also, and I'm not confident enough to do these things. But once நான் join பண்ணதுக்கு அப்புறமேட்டு, now I can able to speak in front of everyone. I'm confident and I'm also confident in doing sums. In my class, I do sums very fast than others. So even my teachers are astonished by my performance. And because of this, I have also taken part in my Dubai, Delhi and competitions also, and I have won champion in that. I feel so proud to be a part of this Brainobrain family.
I am Plaksha US. I am coming from Brainobrain Ajax Center. Actually, I have to, before Chennai. Before joining here, I am not a bold speaker. I am not a public speaker. I am really afraid to speak in front of even a single person. But now I can speak bold enough, and I am now even giving interview. And the amount of sums which I do was increased comparing to my previous. I am doing. I've been take part of many competition, and I hope my luck.
Say you are from, your name and which center.
My name is Raghav and I am coming from Tiruvottiyur, Ajax, Chennai. And before and all, I cannot think so fast. Now I think fast because of the activity. If someone tell what I was about to tell in that activity, I will not repeat and quickly I will think and tell. Now, if they ask one question in school also, I will follow the same. And if my teacher asks what is the answer and ma'am don't know the table means, I will tell quickly in 5 seconds or 10 seconds I will tell.
My name is Guhan. I am from Tiruvottiyur Ajax Center in Chennai. Before coming to Brain of Brain, I have stage fear. Now I'm bold enough to talk in front of everyone. Now I can do complicated and I can do the sums accurately and very fast.
I'm Dilipan from the Tiruvottiyur Ajax Braino Brain Center. முன்னாடி நான் பிரெயினோ பிரெயின் சேரத்துக்கு முன்னாடி நான் சம்ஸ் ரொம்ப ஸ்லோவாக போடுவேன். ஆனால் பிரெயினோ பிரெயின் சேர்ந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போட ஆரம்பித்தேன். I am faster than my ma'am, so I feel very proud to be an Braino Brainian.
Coimbatore ரீஜனில் பிரெயினோ பிரெயின் காம்படிஷன். பிரெயினோ பிரெயின் காம்படிஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரெயினோ பிரெயின் படிக்கிறக்கூடிய குழந்தைகளை ஒன்று திரட்டி ஒரு ரீஜனல் லெவலில் அவங்க எல்லாரையும் வந்து ஒரு எக்ஸாம் சொல்லலாம். பிரெயினோ பிரெயின் காம்படிஷன் ஒரு 3 மினிட்ஸில் அவங்க 60 சம்ஸ் போடணும். இது 60 சம்ஸ் வந்து அவங்க அபக்கஸ் யூஸ் பண்ணி போடுவாங்க, இல்லைன்னா மென்டல் அரித்மெட்டிக். மென்டல் அரித்மெட்டிக்னா மனக்கணக்கில் எப்படி இந்த சம்ஸ் போடுறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த குழந்தைகள் எல்லாமே பிரெயினோ பிரெயின் பயிற்சி மையங்களில் படிக்கிற குழந்தைகள் சொல்லலாம். பிரெயினோ பிரெயின் 2003 சென்னையில் தலைமையிடமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம். இன்றைக்கி வந்து ஒரு 20 கண்ட்ரீஸில், சாரி, 20 இயர்ஸாக பிரெயினோ பிரெயின் இருக்குது. ஒரு 45 கண்ட்ரீஸில் பிரெயினோ பிரெயின் இயங்கிட்டு இருக்கு. 20 வருடங்கள் முடிஞ்சு 21வது வருடம் பிரெயினோ பிரெயின் அடியெடுத்து வைக்குதுன்னு சொல்லலாம். இன்றைக்கி ஒரு 1500 குழந்தைகள் இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து இந்த எவ்வளோ சம்ஸ் 3 மினிட்ஸில் எவ்வளோ சம்ஸ் போடுறாங்கன்றதை பொறுத்து அவங்க எதிர் காம்படிஷனில் வந்து எதிர் அவங்க சாம்பியன், இல்லைனா கோல்டு டாப்பர், இல்லைனா அவங்க சில்வர் டாப்பர் அப்படின்னு ப்ரைஸஸ் வாங்குவாங்க. எதுக்காக இந்த கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுடைய concentration, memory power, listening skills, creativity, அந்த மைண்ட் பவரை என்ஹான்ஸ் பண்ணுற ஒரு கோர்ஸ் தான் இது. குழந்தைங்க 4 வயதுலேருந்து 14 வயது உள்ள குழந்தைங்களுக்கான இது ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். ஸோ நம்ம நிறைய விஷயங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க, அங்கே அகாடமிக்ஸ் கிடைக்குது, அங்கே வந்து ஸ்கூல் சப்ஜெக்ட்ஸை கற்றுக்குறாங்க. ஆனால் Braino Brain is a skill development program. அந்த லெஃப்ட் பிரெயினையும் ரைட் பிரெயினையும் இம்ப்ரூவ் பண்ணுறதுனால பிரெயின் ஸ்கில்ஸ், அப்புறம் லைஃப் ஸ்கில்ஸ், வாழ்க்கைக்கு தேவையான வாழ்க்கை கல்வி, அதுக்கப்புறம் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், அவங்களுடைய ஆளுமை திறனை, தலைமை பண்புகளை வெளிக்கொண்டு வர மாதிரி இது எல்லாமே சேர்ந்த ஒரு கலவை, ஒரு அற்புதமான ஒரு அனுபவம் தான் பிரெயினோபிரெயின் கோர்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ I think இன்றைக்கி ஃபஸ்ட் ஹாஃபில் எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சது. செகண்ட் ஹாஃபில் இந்த குழந்தைங்க வந்து ஸ்டேஜில் வந்து லைவ் டெமோ பண்ணுவாங்க. கால்குலேட்டரோட வேகமாக கணக்கு போடுறது எப்படி, அதுக்கப்புறம் அவங்க அதுக்கு இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய ரிசல்ட்ஸ் எல்லாமே இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ண போகிறோம். So this is what is Braino Brain. இந்த பிரெயினோ பிரெயினில் ஒரு பக்கம் it's kids empowerment, ஏன்னா குழந்தைங்களுக்கான பயிற்சி. இன்னொரு பக்கம் விமன் எம்பவர்மெண்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா we have around 4000 teachers in Braino Brain who are learning this course and who are teaching to children. அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய பெண்கள் யாராவது இருந்தீங்கன்னா, நீங்களும் உங்களுக்கு வந்து ஃப்ரீ டைம் இருக்குது, நான் ஒரு பிரெயினோபிரெயின் சேர்ந்து நான் ஒரு டீச்சராக கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக brainobrain.com www.brainobrain.com என்ற இணையதளத்திற்கு போய் அங்கே கான்டாக்ட் டெஸ்ட்டில் உங்களை பதிவு பண்ணிக்கோங்க. எனக்கு டீச்சராக ஒர்க் பண்ண விருப்பம் இருக்குன்னா சொல்லுங்கள். உங்கள் வீடு பக்கத்திலே இருக்கிற பிரெயினோபிரெயின் பயிற்சி மையத்தில் நீங்கள் ஒரு டீச்சராக ஜாயின் பண்ணி நாளைய தலைமுறையை ஒரு சிறப்பான ஒரு பாத்தில், நாளைய தலைமுறையை ஒரு சிறப்பான வழியில் கொண்டு போகிறதுக்கு நம்ம எல்லாமே தோளோடு தோள் சேர்ந்து கான்ட்ரிபியூட் பண்ணலாம். Thank you, thank you so much. 4 வயது முதல் 14 வயது குழந்தைகளுக்கான ஒரு பயிற்சி இது. வாரத்திற்கு ஒரு முறை மட்டும்தான் கிளாஸ். பிரெயினோபிரெயின் சென்டரில் வாரத்திற்கு ஒரு முறை 2 மணி நேரம் மட்டும்தான்.